டேய், அப்போ என்னைய முதலாளி மாதிரி வரைஞ்சு காட்டு பார்ப்போம்.
ஆ சரிம்மா. அம்மா உங்க போட்டோ வச்சேம்மா, டெலீட் ஆயிடுச்சுமா.
பாத்தியாடா, இது சரியான வேஸ்ட்டுடா.
டேய் இங்க வாங்கடா.
ஐயா சொல்லுங்க ஐயா சின்ன முதலாளி, என்னய்யா செய்யணும்?
டேய் இங்க பாருங்கடா, என் அப்பா கம்பெனியோட எல்லா பொறுப்பையும் விஜய்கிட்ட போய் கொடுத்துருக்காருடா. ஏதாவது செலவுக்குன்னு ரூபா கேட்கணும் கூட அவளை போய் கேட்கணும்னு சொல்றாருடா. இதுக்கு விஜய்க்கு நல்ல ஒரு பாடத்தை கொடுக்கணும்டா. இதுக்கு விஜய்க்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கணும்டா. என்னடா செய்யலாம்? ஏதோ ஐடியா சொல்லுங்கடா.
விஜய் கடத்திடுவோம் சின்ன முதலாளி, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
டேய் அவங்க வீட்டுல மூணு பேர் இருக்காங்கடா. அவங்க மூணு பேர் பேரையும் போடுங்கடா. சீட்டு குலுக்கி போட்டு ஒருத்தரை எடுப்போம்டா, அவங்கள கடத்துவோம்டா. அதான் உனக்கு சரியான பனிஷ்மெண்ட்டா இருக்கும்டா.
சரிங்க ஐயா. ஆஹா, ஒரு சீட்டை குருவி தூக்கிட்டு போயிடுச்சே.
டேய் ஏன்டா குருவி பிடிக்கிறாங்களா கூட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
இல்லைங்க ஐயா, மூணு சீட்டு நேற்று போட்டோம். ஒரு சீட்டு எடுக்க போனால் அது ஒரு குருவி தூக்கிட்டு போயிடுச்சு. அது என்ன சீட்டுன்னு தெரியணும்ல ஐயா, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அட முட்டா பசங்களா, மிச்சம் ரெண்டு சீட்டு என்னன்னு பார்த்தா தெரிய போகுது. ஏன்டா இப்படி இருக்கீங்க? கொஞ்சமாவது யோசிங்கடா. அவங்கள போக சொல்லுங்கடா. இது ரெண்டு என்னன்னு பார்த்து சொல்லுங்கடா.
சின்ன முதலாளி ஐயா, குருவி தூக்கிட்டு போன சீட்டு விஜய் பேர் போட்டதுயா, மற்ற ரெண்டு பேரும் இதுல இருக்குயா. நம்ம அப்ப அவ்வளோதான்யா கடத்தணும்.
சரிடா, நீங்க போய் மாட்டிக்காதீங்கடா. கிட்னாப்பர்ஸ் யாராவது வச்சு செய்யுங்கடா. அப்பாவுக்கு தெரிஞ்சு அப்புறம் அவ்வளவுதான்.
சரிங்க ஐயா, நாங்க போக மாட்டோம் ஐயா. கிட்னாப்பர்ஸ் வச்சு நம்ம வேலையை முடிச்சிடுறோம் ஐயா. நாங்கள் அவளை கடத்தின உடனே உங்களுக்கு தகவல் சொல்றோம் ஐயா. ஐயா ஐயா, விஜய் நாங்கள் கடத்திட்டோம் ஐயா.
ஓகேடா, அவளை பத்திரமா வச்சுக்கோங்கடா. நான் சொல்ற வரைக்கும் வெளியே விடாதீங்கடா.
டேய் வர்ஷித்த, என்னடா உன் அம்மா ஆபீஸ் போனா ரெண்டு நாள் ஆச்சு ஆளையே காணோம். நானும் சரி நைட் டியூட்டி பகல் டியூட்டி மாத்தி மாத்தி பார்க்கணும்னு நினைச்சா என்னன்னு தெரியலையேடா.
இருப்பா, லேப்டாப் அம்மா படம் வரைவோம், அம்மா வீட்டுக்கு வந்துரும்பா. இங்க பத்தியப்பா, அம்மா வீட்டுக்கு வந்துருச்சு.
ஐயா ஐயா, விஜயா கடத்தி வச்சிருந்த கிட்னாப்பர்ஸ் ஃபோன் பண்ணாங்க ஐயா. விஜய காணுமா ஐயா? அவன் தப்பிச்சு போயிட்டானா ஐயா?
டேய், ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய தெரியுதாடா முதல்ல உங்களுக்கு?
ஐயா ஐயா, இந்த தடவை வேற கிட்னாப்பர்ஸ் வச்சு நாங்க விஜய கடத்திடுறோம் ஐயா. இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது ஐயா.
சரிடா, இந்த தடவை ஒழுங்கா செஞ்சு தொலைங்கடா.
ஏம்மா, நீ தான் விஜயாம்மா? இங்க பாரு, நாளைந்து நீ வேலைக்கு வராத. நீ திரும்ப நாளைக்கு வேலைக்கு வந்தேன்னா கண்டிப்பா உன்னை கடத்திடுவோம்.
அதெல்லாம் முடியாது, நான் வேலைக்கு வருவேன்.
ஐயா வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னோம் ஐயா. அவ கேட்கல. மறுநாள் வேலைக்கு போனான். போகும்போதே நாங்கள் அவளை கிட்னாப் பண்ணிட்டோம் ஐயா. நாங்கள் நல்ல ஒரு ரூமில் பூட்டி வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க கிட்னாப்பர்ஸு. அதனால இந்த மிஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன் ஐயா.
என்னடா வர்ஷித்து, இந்த தடவையும் அம்மா ரெண்டு நாள் ஆளை காணோம். அவளை படத்தை வரடா லேப்டாப்ல.
ம் பாத்தியாப்பா, அம்மா கிச்சனை வேலை பார்க்க மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கேன். இது அம்மா வந்துச்சு.
இவ அம்மா என்ன வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லுடா. எத்தனை தடவை அவங்க கடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்டா இவ இப்படி இருக்கா?
அதான் நீ இருக்கியேடா, என்னால் வேலைக்கு போகாமல் இருக்க முடியாதுடா.
டேய் என்னடா அவளை கடத்திட்டோன்னு சொன்னீங்க, ஆஃபீஸில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, என்னன்னு பாருங்கடா.
ஆமாங்க ஐயா, ஏதோ மாய நடக்குதுயா, என்னன்னு விசாரிக்கணும் ஐயா. நான் உங்களுக்கு விசாரிச்சு சொல்றோங்க ஐயா.
மாயமாது மந்திரமாது, போங்கடா. இப்போ வீட்டில் போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கடா.
மேடம், உங்களை அடிக்கடி கடத்திடுறாங்க போல.
ஆமாம், என்னை அடிக்கடி கிட்னாப் பண்ணிடுறாங்க.
அப்புறம் எப்படி மேடம் தப்பிச்சு வந்துடுறீங்க?
அதாவது எங்கள் வீட்டில் ஒரு லேப்டாப் இருக்குது. அதில் என் பையன் என்னைய வரைஞ்சிட்டான்னா நான் உடனே எங்கே இருந்தாலும் வீட்டுக்கே வந்துடுவேன்.
ஐயா ஐயா, நாங்க விசாரிச்சிட்டோம் ஐயா. அது அவ வீட்டில் ஒரு லேப்டாப் இருக்கான். அதில் அவன் பையன் அவளை வரைஞ்சாலே அவன் வீட்டுக்கு வந்துடுறாளாம் ஐயா. அதனால லேப்டாப்ல தான் என் விஷயம் இருக்கு.